குருபரம்பரைக்கு வணக்கம். நேர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நேயர்களே, நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. இந்த வக்ர பயிற்சின்றது வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு. காரணம் என்னன்னா, இது வந்து வரக்கூடிய அந்த டைமிங் அதுதான் ரொம்ப முக்கியத்துவம். ஏன்னா குரு பெயர்ச்சி மே மாதம் நடந்தது இல்லைங்களா? அடுத்த குரு பெயர்ச்சி அடுத்த இந்த மே அந்த டைம்ல தான். ஸோ அது வரைக்கும் நடுவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த குரு ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்க மாட்டார். குரு இடையில ஒரு 4 மாதம் தன்னுடைய நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு போவார். வக்ரம்னா தலைகீழான நிலைன்னு அர்த்தம். அது வந்து ஒரு ஜோதிட நிகழ்வு. அதை பற்றின விளக்கமாக சொன்னால் டைம் பத்தாது, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட வக்ர நிலையில ஒரு கிரகம் இதுவரை என்ன பலனை கொடுத்துட்டு இருந்ததோ அதை விட்டு கொஞ்சம் மாறி கொடுக்கும். ஸ்லோவாக இருந்தால் ஸ்பீடாகும், நல்லதாக இருந்தால் கெட்டதாகும், கெட்டதாக இருந்தால் நல்லதாகும், அந்த மாதிரி. இதுதான் வக்ரம். இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட வக்ர பயிற்சி இப்போ சரி, கும்பராசி லக்ன நேயர்களுக்கு இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி, குரு வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 6ஆம் வீட்டுல பயிற்சி ஆகிறாருங்க. ஆக்சுவலி மே மாசம் குரு பயிற்சி ஆனது வந்து 5ஆம் வீட்டுக்கு தான், மிதுனத்துக்கு தான். இப்போ வக்ரம்ன்றது அதிசார கதியில வக்ரமாயிருக்காரு. அதாவது ஒரு ராசியை தாண்டி அடுத்த ராசிக்கே போய் வக்ரமாயிருக்காரு, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு. இப்போ என்ன ஆகும்னா, அக்டோபர் பாதியிலேயே அதிசாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது மிதுனத்தை விட்டு கடகத்துக்கே போயிட்டார் குரு. அப்புறம் கடகத்துல இந்த நவம்பர் 11 வக்ரம் ஆறாரு. அதாவது வேகமா போனவன் பின்னோக்கிய நகர்வா திரும்பி அப்படியே வர்ற மாதிரி தான். ஓகே, சரி சரி, என்ன பலன் சார்? குருவினுடைய வக்ர பயிற்சி 6ஆம் இடத்தில் குரு வக்ரம் ஆகிறாரு. ஓகே, 6ஆம் இடத்தில் வக்ரம். சரி, முதல்ல குரு யார் உங்களுக்கு? 2 மற்றும் 12க்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதி. 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்கு. ஓகே, அதாவது நம்ம ரெவன்யூ, அதாவது இமீடியட் கேஷ், சம்பளம் வருது, போனஸ் வருது, இன்சென்டிவ் வருது, இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்க்கு வருது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இமீடியட் கேஷ் ஃப்ளோ தான் தனம், தனஸ்தானம். ஓகேங்களா? வாடகை வர்றது, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா அதுலேருந்து மாதம் மாதம் ரிட்டர்ன்ஸ் வருது, இதெல்லாம் தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அதெல்லாம் தன வரவு. அடுத்து குடும்பம், இம்மீடியட் பிளட் ரிலேட்டிவ்ஸ் தான் குடும்பஸ்தானத்தில் சொல்றது. அடுத்தது வாக்கு, சொல்லக்கூடிய வார்த்தை, பேசுகிற பேச்சுக்கு மக்கள்கிட்ட மரியாதை, நம்ம சொல்ற விதத்துக்கு வீட்டில் இருக்கிற உறவினர்கள்ட்ட நம்மளுடைய பேச்சுக்கு என்ன மரியாதை, இதுதான் வாக்கு ஸ்தானம். ஸோ இப்படி இந்த 2ஆம் இடம் இந்த விஷயங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. 11ஆம் இடம் அசையா சொத்து, ஃபிக்ஸ்டு ஆசட்டு, ப்ராப்பர்ட்டி, லேண்டு, நீண்ட காலம் கழிச்சு ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதே மாதிரி மூத்த சகோதரர்கள், ரெண்டாவது திருமணம், இதெல்லாம் வந்துட்டு 11ஆம் வீடு. சரிங்களா? ரெண்டாவது குழந்தை கூட, அதே மாதிரி மருமகள் அல்லது மருமகன், சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு 11ஆம் இடம். ரெண்டாவது குழந்தை கிடையாது, மருமகள் அல்லது மருமகன் தான். நான் அதை வந்து இதான் சொல்லிட்டேன். சரி, இப்போ இதெல்லாம் 11ஆம் இடம். இப்போ இந்த ரெண்டு வீடுகள், 2 மற்றும் 11க்கு அதிபதியாக வரக்கூடிய குரு வக்கரமாகிறார். அப்போ என்ன அர்த்தம்? இந்த வீடுகள் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள்ல மாற்றங்கள் இருக்கும். புரியுதுங்களா? ஓகே, எப்படி என்ன மாதிரியான மாற்றம்? முதல்ல ஆறாம் இடத்தின் மூலமாக ரெண்டாம் இடத்தின் காரகத்துவத்தை கொடுப்பார். ஆறாம் இடம்னா கடன், நோய், எதிரிகள். இப்போ இன்சூரன்ஸ்ல பணம் வரும். கும்பராசி லக்னக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் ஏதாவது கிளைம் இருந்தால் அது வந்துடும். ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் இருந்தால் முடிச்சு பணம் கைக்கு வந்துடும். பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அந்த பணம் திருப்பி கொடுக்காம இருந்தால் இப்போ வந்துடும். கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்தால் சுமூகமாக முடிஞ்சிடும். நண்பர்கள் யாராவது உங்ககிட்ட பணம் வாங்கி கொடுக்காம இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்போ வந்துடும். பணம் சம்பந்தமான தடைகள், ஒரு பெரிய அளவு மணி, ஒரு 5 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா அல்லது அதுக்கு மேற்பட்ட பணம்ன்றது சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸாக இருக்கக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே அது ஒரு பெரிய அமௌண்ட். 5 லட்ச ரூபாய்க்கு மேலன்றது ஒரு பெரிய தொகை, வாழ்க்கையில ஒரு பெரிய ஆஸ்பெக்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொகை. அப்படிப்பட்ட ஒரு தொகையை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்துட்டு நிச்சயமாக வரும். எப்படி வரும்? ஒரு பிரச்சனை இருந்து அந்த தொகை நின்று இருந்துச்சுன்னா அது வரும், புதுசா வராது. புரியுதுங்களா? அதே மாதிரி புதுசா உங்களுக்கு பணம் வரும்னா எப்படி? நீங்க வந்து லோன் போட்டு வீடு கட்டுறீங்க, வீட்டுக்கு ஒரு 30 லட்ச ரூபா தேவை, 35 லட்ச ரூபா தேவை, ஆல்ரெடி ஒரு 20 lakhs down payment கொடுத்துட்டீங்கன்னா இப்போ அந்த 30 லட்சம் உங்களுக்கு லோனா கிடைக்கும். அது ஒரு பாசிட்டிவ், புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி வேணா வரும். ஆல்ரெடி உங்க பணம் சிக்காமல் சொத்து சிக்கிட்டு இல்லாமல் இருந்தால் புதுசாலாம் பணம் உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டா வந்துடாது. எப்படி வரும்? லோன் மூலமா வரும், கடன் மூலமா வரும். அந்த மாதிரி பிஸ்னஸ் லோன், ப்ராப்பர்ட்டி லோன் அப்படி வேணா நீங்க எடுக்கலாம். ஆனா ஆல்ரெடி கொடுத்து வச்ச பணம் சிக்கிட்டு இருந்ததுன்னா இப்பதான் உங்களுக்கு கரெக்டாக அது கிளியர் ஆகி கைக்கு வரும். பிஸ்னஸ்ல பணம் மாட்டிட்டு இருக்கு, வெளில எடுத்துடலாம். பார்ட்னர்ஷிப்ல அமௌண்ட் போட்டு இன்னும் கொடுக்கல, கொடுத்துடலாம். அந்த மாதிரியான விஷயங்கள், சரிங்களா? இது முதல்ல நடக்கும். புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றது, புதுசா ஒருத்தவங்க கூட சேர்ந்து ஒரு கூட்டு சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆனா கூட்டு சேராதீங்க இந்த டைம்ல, பார்ட்னர்ஷிப் ஆகாது. வேலை மாற்றம் ஏற்படும் கும்பராசி லக்னக்காரங்களுக்கு. இப்ப நீங்க சேலரிட் எம்ப்ளாய்மெண்ட் ஐடிலையோ அல்லது வேற ஏதாவது கார்பரேட் செக்டர்லயோ அல்லது இன்ஜினியரிங் துறைகள்லையோ அல்லது மருத்துவம், எனி மாச சம்பளம் வரக்கூடிய எந்த துறையா இருந்தாலும் அந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம் இப்பொழுது நிகழும் வாய்ப்பு. இது வந்து ஒரு ஆஸ்பெக்ட், சரிங்களா? இப்படி அடுத்து இதே போல இந்த டைம்ல வந்துட்டு அரசு துறைகளுக்கு தேர்வு எழுதிருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். கவர்மெண்ட் செக்டாருக்கு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதிருக்கவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இதை நீங்க இந்த டைம்ல இது பண்ணலாம். சரி, இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் கனெக்ட் ஆகும்போது ஏற்படக்கூடிய விஷயம். இப்போ 11ஆம் இடம், நீண்ட காலமா சொத்து ஒன்று விற்காம இருந்தா இப்போ வித்துரும். அல்லது சொத்தை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ வாங்கிடுவீங்க. ஆனா கடன் போட்டு வாங்குங்க. ஒரு 10 லட்ச ரூபாயாவது கையில காசு இருந்தா கூட 10 லட்ச ரூபாயாவது கடன் போடுங்க. ஃபுல் அமௌண்ட் உங்களுக்கு கையில ரெடி கேஷ் இருந்தாலும் கூட சின்னதா ஒரு லோன் போடுங்க, அதுதான் உங்களுக்கு சரியா இருக்கும். சரிங்களா? அப்போ அதை நீங்க இந்த டைம்ல பண்ணலாம். அதே போல மூத்த சகோதரன் அல்லது சகோதரிக்கு இந்த டைம்ல நீங்க ஏதாவது ஒரு உதவி செய்யற மாதிரி வரும், ஒரு ஹெல்ப், ஒரு சப்போர்ட். அல்லது சிலருக்கு அவங்க உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி வரும். ஃபாரின்ல இருக்காங்க, உங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர சொல்லி அவங்க ஸ்பான்சர் பண்ணுவாங்க ஃபாரின்ல இருந்து, அந்த மாதிரி. அல்லது நீங்களே அவங்க பிஸ்னஸ்க்கு வந்துட்டு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு 5 ரூபா 10 ரூபா நீங்க உள்ள போடுற மாதிரி வரும். அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கான விஷயம். சில நேரங்களில் அவங்க குடும்ப பிரச்சனையும் நீங்க உள்ள இறங்கி அதில் வந்து ஏதாவது ஒரு சார்ட் அவுட் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வரும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு நடக்கும். அது மாதிரி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிருக்கு உங்களுக்கு, ஆல்ரெடி கல்யாணம் ஆகி பிரிவில் இருக்காங்க, அல்லது கேஸ் நடந்துட்டு இருக்கு, டிவோர்ஸ் ஆயிடுச்சு ஆல்ரெடி. இப்படி இருக்கவங்களுக்கு இப்போ இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஆல்ரெடி வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இப்போ வந்துடும். இல்லை சார் வரன்லாம் பார்க்கலன்னா இப்போ வரன் பார்க்க ஆரம்பிக்கிற அளவுக்கு மைண்ட் மாறிடும். வேணாம் நமக்கெல்லாம் எதுக்குங்க கல்யாணம் இதுக்கு மேலே அப்படின்னு இருந்தவங்களுக்கு, இல்லை ஒரு தேவை தான், ஒரு துணை இது வந்து நம்ம பார்த்து பண்றது தான் கரெக்ட் அப்படின்ற ஒரு மன மாற்றத்தை ஏற்படுத்திடும் உங்களுக்கு. இது ஒரு அமைப்பு. சரிங்களா? இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த குரு வக்கர பயிற்சியில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயம். இன்னொன்று, இதை தவிர பொதுவாக தங்கம் அடமானம் வச்சீங்கன்னா ரொம்ப கவனமாக வைங்க. இந்த டைம்ல அடகு வைக்கக்கூடிய நகைகள் தங்கத்துல கவனமா இருக்கணும். மஞ்சள் ஏற்றுமதி செய்யக்கூடிய நபர்கள், தோரம் பருப்பு இந்த மாதிரி பொருட்கள், கொண்ட கடலை இந்த மாதிரி விஷயங்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய நபர்கள், அல்லது விளைவித்து இது பண்ணக்கூடிய நபர்கள், அல்லது மண்டி கமிஷன் மாதிரி வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வெல்லம் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வெள்ளம் வியாபாரம் செய்யறவங்க, வெள்ளை மண்டி, வெள்ளை பாகு காய்ச்சற மில்லு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் இந்த டைம்ல காசு கொடுக்கல் வாங்கல் தொழிலில் எச்சரிக்கையா இருங்க. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் இப்போ போடாதீங்க. நீங்க நகைக்கடையில் வேலை பார்த்தாலும், நகையை நீங்க பயன்படுத்துறவங்க இருந்தாலும் நகை விஷயத்துல கவனம். ஒரு சின்ன கம்மல் காணா போச்சு, திருகாணி காணா போச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று வந்துடும். கடையா இருந்தா நீங்க தான் பொறுப்புன்ற மாதிரி வந்துடும். வீடா இருந்தா நஷ்டமாப்படும். ஸோ தங்கத்தில் அதிக கவனம் தேவை. அதே மாதிரி பணம், நான் ஆல்ரெடி பொதுவாகவே சொல்லிட்டேன், பணம் கொடுக்கல் வாங்கல இந்த டைம் எச்சரிக்கை. புதுசாக யாருக்கும் இந்த 4 மாசம் பணம் கடனா கைமாத்தா கொடுக்கக்கூடாது. தவிர்க்கவே முடியாத சொந்தம், ரொம்ப சொந்தம், அக்கா மாமா பங்கா இந்த மாதிரி இருந்தா ஒரு மூணாவது நபரை ஒரு உங்க ஃபேமிலியிலே 2 பேருக்கும் முக்கியமான யாராவது ஒருத்தரை சாட்சியா வச்சுட்டு பண்ணுங்க. சரிங்களா? இவ்வளோ. இதை தவிர வேற ஒன்றும் கல்வியிலையோ ஹெல்த்லேயோ மற்றபடி விஷயங்களோ ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஹெல்த்துன்னும் போது 6ஆம் இடத்தில் குரு வக்கரமாகிறாரு. உங்களுக்கு ரொம்ப காலமா ஏதோ ஒரு ஹெல்த் பிரச்சனை இருக்கு, ஒரு ஸ்கேன் பண்ணணும், ஒரு சர்ஜரி பண்ணாலும் இப்போ தேவையில்லை பண்ணிக்கலான்ற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க, அது இப்போ பண்ணிடலாமா அந்த மாதிரி இருந்தால் இப்போ பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு சின்ன செலவு வரும், ஒன்று உங்களுக்கோ அல்லது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ ஒரு சின்ன ஹெல்த் செலவு வரும். ஸோ அதை இப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். மற்றபடி வேற பிரச்சனைகளோ, தொழிலில் வந்துட்டு பெரிய நஷ்டமோ, வேலை போய் வேலையே இல்லாமல் போகிறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. கவலைப்படாதீங்க.
கணவன் மனைவி உறவு ஆல்ரெடி சுமூகமா இருக்குதுன்னா இப்ப எந்த பாதிப்பும் இல்லை, கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கு. சரியா? சரி, இந்த பதிவை நான் இதோட முடிச்சுட்டு இவ்வளவுதான். குரு வக்ர பயிற்சி ஒன்றும் வேற ஒன்றும் பெருசா பண்ணிடாது. இதை சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. அதே மாதிரி இந்த பதிவு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர், என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கான கன்சல்டேஷன்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.